வணக்கம், நான் உங்கள் நாடி ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, உடன் பிறந்த சகோதரிகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாவது அவர்களுடைய ஜாதகத்தில் பார்க்கலாமான்னா எளிமையாக பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தை எடுங்க, அவருடைய ஜாதகத்தில் 12 கட்டத்தில் கிரகங்கள் 9 கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்குதுன்னு பாருங்கள். அதில் புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதகர் இருக்காருன்னா அவருக்கு வந்து தங்கை யாருன்னா புதன். நாடி ஜோதிடத்தில் வந்து உறவு முறைகள் வந்து மிக எளிமையாக துல்லியமாக இருக்கும். அந்த ஜாதகருக்கு புதனை சுட்டி காட்டக்கூடிய அவர் வந்து ஜாதகராக இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதகியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு தங்கை என்று சொல்லக்கூடிய புதன், இளையவன் புதன், இளைய என்று சொன்னாலே புதன் வந்துடலாம். குடும்பத்தில் உள்ள அனைத்து பெண்களும் வந்து புதனில் அடங்கும். அது வந்து 70% அவர்களுக்கு வந்து அந்த பலன் வந்து கண்டிப்பாக நடக்கும். அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் மாமியாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஆக மொத்தத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் வந்து பெண்கள், அதுலேயும் வந்து இளைய சகோதரி. இப்போ நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க, நம்ம வந்து ஜாதகத்தை பிரித்து உங்களுடைய தங்கையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு நாங்கள் எடுத்தவொடனே கேட்போம், அவருடைய ஜாதகம் சரியானதான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. ஆமாங்க, கேள்விக்குறியாக இருக்குங்க. வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க, வாழ்ந்துட்டு முடியாமல் வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்கா, சண்டை சச்சரவு, காதல் தகராறு, பஞ்சாயத்து, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த அமைப்பு அது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் காமிக்குது. அவருடைய அந்த தங்கையினுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா அப்படி கண்ணாடி போல் காமிக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இவருடைய ஜாதகத்தில் நமக்கு தெரிஞ்சு போச்சு. மற்ற நிலைகளை வந்து ஆராய்ந்து சொல்வதற்கு அவர்களுடைய ஜாதகம் எடுத்துக்கலாம். இப்போ இவருடைய ஜாதகத்தில் தங்கை என்று சொல்லக்கூடிய புதனை நீங்கள் எந்த ராசியில் ஒன்றாலும் புதன் இருக்கட்டும், அதுவும் முக்கியமாக 4 ராசி, காரண ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதில் வந்து புதன் இருந்ததுன்னா தங்கையினுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் போராட்டம், சிக்கலான வாழ்க்கை, இயல்பான வாழ்க்கைக்கு கொஞ்சம் வேறுபாடாக இருக்கும். அதை வந்து சொல்கிறது தான் வந்து இந்த 4 காரண ராசி. அதை விட இன்னும் குறிப்பாக ரொம்ப அடி வாங்குகிற வாழ்க்கை, போராட்டமான வாழ்க்கை, சிக்கலான வாழ்க்கை, கடுமையான வாழ்க்கை, வேதனையான வாழ்க்கையை வந்து எப்படி சுட்டி காட்டுனா, அந்த புதனோடு பரிவர்த்தனையாக வேறு ஏதாவது ஒரு கிரகம் அந்த புதனோடு சேர்க்கை பெறும் பொழுது, இல்லை அந்த புதன் ஆரம்ப டிகிரியில் இல்லைன்னா கடைநிலை டிகிரியில் விளிம்பு நிலையில் ஏதாவது இடத்துல எந்த கட்டத்தில் வேணாலும் 12 கட்டத்தில் எங்கே வேணாலும் 12 ராசியில் புதன் எங்கே வேணாலும் உட்காரட்டும், அந்த மாதிரி இருந்தாலும் தங்கையினுடைய வாழ்க்கை மிக மிக கேள்விக்குரிய வாழ்க்கையாக, கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையாக, காதல் பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, வாழ்க்கையில் வந்து சிக்கலை சந்திக்கக்கூடிய ஜாதகியாக அந்த ஜாதகருக்கு அவருடைய ஜாதகம் வந்து மிக மிக எளிமையாக காட்டும். இதை நீங்கள் எத்தனை வீடியோக்கள் வேணாலும் சொல்லி எடுத்து பாருங்கள். நாடி ஜோதிடத்தினுடைய விதிகள் வந்து மிக மிக துல்லியமாக இருக்கும். அது ஏன்னா அந்த புதனோடு ராகுவோ கேதுவோ தொடர்பு பெறும்பொழுது அவர்கள் கோச்சாரத்தில் எப்பொழுதெல்லாம் பயணத்தில் வருகிறார்களோ தொடர்பு கொள்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் தூண்டப்பட்டு அவர்களுக்கு சிக்கலான அமைப்பை இந்த ஜாதகருக்கு கொடுப்பார்கள். இதுதான் அங்கே வந்து முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. ஜாதகி வந்து சிரமப்படுறாங்க, அது அவங்களால போகுது விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா அதான் விடாது. அதுதான் உறவுகள். உறவுகள்ன்றது வந்து நம்ம உடலோடு சேர்ந்து நம்மளை வந்து தாக்கக்கூடியது தான் உறவுகள். அந்த மாதிரி அந்த தங்கையின் மூலியமாக இந்த ஜாதகருக்கு மிகவும் கடுமையான வேதனைகளை இவரால் அவர் எந்த ஒரு கிரகமும் ஆட்சி உச்சம் நீசம் இந்த மாதிரி அதிகாரமாக பெறும் கிரகங்களினுடைய அந்த பண்பு, அதனுடைய அன்பு, அதனுடைய கருணை, அது வந்து இந்த ஜாதகரை வந்து அப்படியே முள்ளு குத்திக்கிட்டே இருக்கும் மனசில். தங்கச்சி நல்லா இல்லையே, தங்கச்சி நல்லா இல்லையே அப்படின்ற ஒரு தன்மையை வந்து இந்த ஜாதகருக்கு கொடுத்து கொண்டிருக்கும்ன்றது தான் 100க்கு 100% நம்ம வந்து துல்லியமாக ஆழமாக பதிவு பண்ணுறோம். சரிங்க, அவங்க அந்த ஜாதகிக்கும் இவருக்கும் தொந்தரவே இல்லை, இவர் ஒதுக்கிட்டாருன்னா அவர் வந்து நல்லா இருப்பாருன்னா அதுதான் கிடையாது. அவங்களுடைய நிலைமையை உங்களுடைய ஜாதகத்தில் சொல்லுது. அதை வந்து இவர் வந்து அந்த மாதிரி இருக்கணுன்றது தான் இந்த ஜாதகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய அனுமதி. இதை தான் வந்து மற்ற தசா புத்தி அந்தரம் சூட்சமாக நான் யாரையும் எதையும் குறை சொல்ல விரும்பலை. அந்த ஜோதிடத்தை விட மிக எளிமையாக உங்களுடைய ஜோதிடத்திலே காமிக்கும். இப்போ இந்த நேரத்தில் தங்கை எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது கோச்சாரத்தினுடைய கிரகங்கள் நிலையை வைத்து அவர்களுக்கு அந்த பலனை எடுத்து சொல்லலாம். எது ஒன்றுமே மாற்றம் அப்படின்ற வார்த்தைகளை தவிர மீதி எல்லாம் மாறக்கூடியது. ஆனால் பிரபஞ்சத்தில் இவங்க என்ன அனுமதி பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்கணும். எந்த இடம், எந்த குலம், எந்த சூழ்நிலை, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அந்த இடத்துக்கு ஏற்றாற்போல் அந்த வினைகள் இருக்கும். இப்போ வந்து பெரிய இடத்துங்களில் பொருளாதார தன்னிறைவு இருக்கும். ஆனால் அவர்களுடைய தங்கை வந்து ஏதோ ஒரு சிக்கலில் இருப்பாங்க. அது வந்து நமக்கு பெருசாக தெரியாது. அதே பொருளாதார நிறைவு இல்லாத ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க. அதனுடைய புதன் அதனுடைய தன்மை. ஆக மொத்தத்தில் எல்லாருக்கும் வினைகள்ன்றது வந்து பரவி பங்கிட்டு கொடுத்து அவர்களை பாதிப்படைய செய்கிறதுன்றதை தான் வந்து நம்ம எளிமையாக இந்த வள்ளுவ நாடி ஜோதிட முறையில் தமிழர்களுடைய முறை ஜோதிட முறைகளை வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் தங்கையினுடைய நிலைமையை அறிய அவருடைய புதன் என்ற கிரகத்தை பார்க்கும்பொழுது தெள்ள தெளிவான வாழ்க்கை முறையை எடுத்து சொல்லலான்றதை வந்து இந்த வீடியோக்கள் மூலியமாக பதிவு பண்ணுற நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று தான தர்மங்கள் செய்யுங்கள், இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள் என்று சொல்லி அடுத்தடுத்த நிகழ்வுகளோடு அடுத்தடுத்த கிரக சேர்க்கை வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.